அடுத்தபடியாக சஜிதா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு செயல்படும் கல்வியே நன்மையானது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் வ அஸ்ஹாபி அஜ்மைன். அம்மா பாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், கல்வி ரெண்டு வகைப்படும். ஒன்று உள்ளத்தின் பதிவது, இதுவே பலன் தரும் கல்வி. மற்றொன்று நாவின் இருக்கும் கல்வி, அது செயல்படாது. மன தூய்மை விட்டு நீக்கிய கல்வி, அது அல்லாஹ்வி தாலாவின் புறத்திலிருந்து அம்மனிதர்களுக்கு எதிராக வாத்திடும். கற்றறிந்து செயல்படவில்லை என்ற இந்த இல்லம் குற்றம் சாற்று. நாவில் அறிவையும் உள்ளத்தால் அறியாமையும் வைத்திருப்பவனே நயவஞ்சகம் என்று ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியுள்ளார்கள். உள்ளத்தால் உணராத கல்வி வழிகேட்டிற்கு காரணமாகிவிடும். குருடன் கையில் வைத்திருக்கும் விளக்கை போல் கற்றதன்படி அமல் செய்யாதவர்களின் கல்வி பலனில்லாமல் போகிவிடுகிறது. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் பாதுகாக்கணும். மறுமை நாட்களில் கற்ற மார்க்க கல்வியின்படி அமல் செய்தாயா என்று அல்லாஹுவால் மனிதனை கூறியுள்ளார்கள். மார்க்கத்தை கற்றதின் பேரில் எவ்வளவு சிறப்பு இருக்கிறதோ அந்த அளவு செயல்பாட்டின் மீது விசாரணையும் தண்டனையும் உண்டு. நவுது பில்லாஹி மின்ஹா. மறுமை நாட்களில் கற்ற மார்க்க கல்வியின்படி அமல் செய்தாயா என்று அல்லாஹுவால் மனிதனை கூறியுள்ளார்கள். அல்லாஹுவின் சமூகத்தில் மறுமை நாட்கள் மக்கள் அனைவரும் முன்னிலையில் என்னிடம் நீ கற்ற கல்வியின்படி அமல் செய்தாயா என்று அல்லாஹுவால் மனிதனை கூறியுள்ளார்கள். மார்க்கத்தை கற்றதின் பேரில் எவ்வளவு சிறப்பு இருக்கிறதோ அந்த அளவு செயல்பாட்டின் மீது விசாரணையும் தண்டனையும் உண்டு. கல்வியின்படி அமல் செய்தாயா என்று அல்லாஹுவால் மனிதனை கூறியுள்ளார்கள். யார் இஸ்லாத்தை மறுமலர்ச்சி செய்யும் நோக்கில் மார்க்க கல்வியை கற்பதற்காக மரணம் அடைந்து விட்டாரே, சொர்க்கத்தில் அனைவரும் நபிமார்களுக்கு இடையில் ஒரே ஒரு நிலைதான் இருக்கும் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மார்க்க கல்வியை தேடி செல்பவர் திரும்பி வரும் வரை அல்லாஹுவின் பாதையில் இருக்கிறார் என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு முஸ்லீமின் உண்மையான வெற்றியாகிய சொர்க்கம் செல்லும் வழியாகிய மார்க்க அறிவை பெறுவதில் நாம் அதிக முனைப்பை காட்டி நமக்கு கிடைத்த சற்று நேரங்களை கூட பொழுது போக்கில் வீணாக்காமல் திருமறை குர்ஆனின் மற்றும் ஹதீஸுகள் மொழி பெயர்ப்புகள் ஆகியவற்றை தொடர்ந்து படித்து நமது மார்க்க அறிவை பெறுவது ஒவ்வொரு முஸ்லிம் ஆண் பெண் மீதும் கட்டாயம் கடமையாகும். எனவே திருக்குரானை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல அருள் புரிவானாக. ஆமீன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.